தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்காவிற்கு எதிராக Russia, china, India மூன்று நாடுகளும் ஒன்னு சேர போறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த மாத இறுதியில் சீன அதிபரை நம்ம இந்திய பிரதமர் சந்திக்க போறாரு. ரஷ்ய அதிபரையும் நம்ம இந்திய பிரதமர் சந்திக்கிறாரு. சோ ரஷ்ய அதிபர் புட்டின் இந்தியாவுக்கு வராரு. அதே நேரத்துல Ukraine அதிபரோடு இந்திய பிரதமர் பேசியிருக்கிறார் தொலைபேசியில். போர் வந்து அமைதியான முறையில பேச்சுவார்த்தை நடத்தி போரை நிறுத்துங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. இப்ப ட்ரம்ப்புக்கு அங்க வயிறு எரியும். நம்ம சொன்னா செலன்ஸ்கி கேட்க மாட்டேங்கிறாரு, மோடி சொன்னா செலன்ஸ்கி கேட்கிறாரு, யாரு Ukraine அதிபர் கேட்கிறாரு அப்படின்னு ட்ரம்ப்புக்கு அங்க வயிறு எரியும். ஒருவேளை நரேந்திர மோடி அவர்கள் தலையிட்டு Ukraine உக்கும் Russia வுக்கும் இருக்கக்கூடிய போரை நிறுத்திட்டாரு அப்படின்னா அதற்கு பிறகு அமெரிக்கா டம்மி ஆயிடும், ட்ரம்ப்பும் டம்மி ஆயிடுவாரு. அப்ப என்ன அப்படின்னா, அமெரிக்கா சொல்லி Ukraine உம் Russia வும் கேட்கல, ஆனா மோடி சொல்லி ரெண்டு பேரும் கேட்டுட்டாங்களே அப்படின்னு ஒட்டுமொத்த உலகமும் மோடி அவர்களை நம்பர் 1 தலைவராக பார்க்கும். எப்பவுமே உலகத்துல நம்பர் 1 தலைவர் அப்படின்னா அது அமெரிக்க அதிபர் தான் அப்படிங்கிற அந்த ஒரு திமிரு எப்பவுமே அமெரிக்காவுக்கு உண்டு. அமெரிக்க அதிபர் தாங்க உலகத்திலே நம்பர் 1. அமெரிக்க அதிபர் சொன்னா எல்லா அதிபர்களும் கேட்பாங்க, எல்லா மன்னர்களும் கேட்பாங்க, யாரும் எதிர்த்து பேச மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை அமெரிக்கா உருவாக்கி வச்சிருக்காங்க. அந்த கட்டமைப்பை கொஞ்சம் கொஞ்சமாக சிதைக்கிறார் மோடி அவர்கள். சோ மோடி அவர்கள் என்ன சொன்னாலும் உலகத்தில் பல்வேறு நாடுகள் அதை எதிர்த்து பேச மாட்டேங்கிறாங்க. மோடி அவர்கள் தான் இன்றைக்கு உலகத்துல நம்பர் 1 தலைவர். நீங்க நெட்ல வேணாலும் போய் செக் பண்ணி பாருங்க. உலகத்துல சக்தி வாய்ந்த தலைவர்கள்ல முதல் இடத்துல நரேந்திர மோடி தான் இருக்கார். அமெரிக்க அதிபர் 7வது இடத்துல இருக்கார். இதுதான் வந்து கடந்த ஆண்டு வெளியான பட்டியல். சோ இந்த ஆண்டு வெளியான பட்டியல் இந்த ஆண்டு இறுதியில வரும், அது வரும்போது தெரியும். சோ அமெரிக்க அதிபருக்கான வேல்யூ அப்படிங்கிறது குறைஞ்சு போச்சு. நரேந்திர மோடி அவர்கள் உலகத்தின் நம்பர் 1 தலைவராக இருப்பது அமெரிக்காவுக்கு பிடிக்கல. இப்போ Ukraine அதிபரோட நம்ம மோடி அவர்கள் பேசியிருக்கிறாரு. அடுத்த கட்டமா புட்டின் அவர்களோடு மோடி அவர்கள் பேச போகிறார். அதே போல இந்த மாத இறுதியில வந்து பாத்தீங்கன்னா India, china, Russia மூன்று நாடுகளும் ஒன்று சேர்ந்து விடும். பிரிக்ஸ் கூட்டமைப்பு வலுவாகிவிடும். china வும் India வும் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னா பிரிக்ஸ் வந்து 100% வலுவான ஒரு அமைப்பாக மாறிவிடும். அதற்குள்ளாக பாகிஸ்தான் மூலமாக ஒரு போரை உருவாக்கி இந்தியாவுக்கு குடைச்சல் கொடுக்கணும் அப்படின்னு இன்னொரு பக்கம் வேலையை துவங்கி இருக்கிறது அமெரிக்கா. சோ அதனுடைய வெளிப்பாடு தான் பாகிஸ்தானோட ராணுவ தளபதி இந்தியாவுக்கு எதிராக கொக்கரிச்சதெல்லாம். இப்போ இந்தியாவினுடைய ராணுவ தளபதி சொல்லிட்டாரு, போருக்கு India தயாராக இருக்கும், பொதுமக்களும் இந்தியாவோட பொதுமக்களும் தயாராக இருங்க அப்படின்லாம் வந்து இந்தியாவினுடைய ராணுவ தளபதியே சொல்லியிருக்காரு. அப்போ போர் என்பது கன்ஃபார்ம் வரப்போகுது. சோ இந்த போரை எதனால அமெரிக்கா வந்து செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, India, china, Russia மூணு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா உடனடியாக போர் மூலமாக ஒரு பிரச்சனையை உருவாக்குறது.
அப்ப பொருளாதார இழப்பை உருவாக்க வேண்டும் என்று அமெரிக்கா நினைக்கிறது. அதே நேரத்துல India வந்து சீனாவோடையும் Russia வோடையும் சேர்ந்து அமெரிக்காவுக்கு எதிராக ஒரு வலுவான செயல்ல ஈடுபட போறாங்க. டாலருக்கு மாற்றாக இந்த பிரிக்ஸ் கரன்சியை அதிகாரப்பூர்வமாக உருவாக்க போகிறார்கள். இதற்கு முன்னால வந்து சும்மா வாயால சொல்லிட்டு இருந்தாங்க, டாலருக்கு மாற்றாக ஒரு கரன்சியை உருவாக்கணும் அப்படின்னு. இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பு வந்து வாயால மட்டும்தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ India மேல 50% வரி, பிரேசில் மேல 50% வரி, சோ குறைவான செலவுல பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஆசிய நாடுகள் மீது அதிக வரி. அப்ப இதற்கெல்லாம் வந்து அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய பதிலடி கொடுக்கணுமா இல்லையா? சோ Russia, china, India மூன்று பேரும் ஒன்று சேர்ந்து ராணுவ அக்ரிமெண்ட் போடுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை இந்த மூன்று நாடுகள் மீதும் மற்ற நாடுகள் தாக்குதல் நடத்தினால் மூன்று நாடுகளும் ஒன்று சேர்ந்து நாங்கள் தாக்குதல் நடத்துவோம், மூன்று பேரும் ஒன்று சேர்ந்து அமெரிக்காவையும் எதிர்ப்போம் அப்படின்னு சில அக்ரிமெண்ட்டை போடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. India, china, Russia மூணு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா எதிர்ப்பதற்கு அமெரிக்காவால முடியாது. அமெரிக்கா அந்த இடத்துல டம்மி ஆயிடும், ஜீரோ ஆயிடும். சோ இந்த மூன்று நாடுகளும் ஒன்று சேர்ந்து விட்டால் அமெரிக்காவினுடைய மதிப்பு என்பது குறைந்து விடும், டாலரோட மதிப்பும் குறைஞ்சிரும். ஏன்னா அமெரிக்காவுக்கே மதிப்பு இல்லை அப்படிங்கும்போது டாலருக்கே அந்த இடத்துல மதிப்பு இல்லாம போயிடும். அது மட்டும் இல்லாம பிரிக்ஸோட கரன்சியும் வருது அப்படின்னா இதுல ஆப்பிரிக்க நாடுகள் உள்ள வராங்க பிரிக்ஸ்ல, அதே போல அரபு நாடுகள் பிரிக்ஸ்ல வந்து ஜாயின் பண்றாங்க. இப்படி பல நாடுகள் அமெரிக்காவுக்கு எதிராக பிரிக்ஸ் கூட்டமைப்புல வந்து சேர சேர அமெரிக்காவுக்கு பிரஷர் அதிகமாகுது. இந்த அழுத்தத்தை எப்படி சமாளிப்பது? இந்த அழுத்தத்தை வந்து சமாளிக்கணும். எல்லாரும் ஒத்துமையா இருக்காங்களே, அமெரிக்காவுக்கு எதிராக ஒத்துமையா இருக்காங்களே. சோ அப்ப என்ன பண்ணணும்? உலக போரை உருவாக்கு. சோ இப்ப மூன்றாம் உலக போரை உருவாக்குவதற்கான வேலையிலும் அமெரிக்கா இறங்கி இருக்கிறது. அதுதான் உண்மை. அவங்களோட நோக்கமே போரை உருவாக்கி அதன் மூலமாக ஆயுத விற்பனை செய்து பொருளாதாரத்தை உயர்த்த வேண்டும். சோ இப்படி பண்ணி தான் பல ஆண்டுகளாக இவர்கள் உலகின் வல்லரசாக இருக்கிறார்கள். ஆனா அதே நேரத்துல இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் போரை தூண்டி விடணும் அப்படின்னு பல முறை ட்ரம்ப் முயற்சி செஞ்சிருக்காரு. இதற்கு முன்னால பைடனும் முயற்சி பண்ணியிருக்காரு. பைடன் இருந்த டைம்ல தான் இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் பிரச்சனை எல்லாம் வந்தது. சோ அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் ஒரு போரை உருவாக்கி அதன் மூலமாக மிகப்பெரிய அளவுல ஆயுத விற்பனை செய்து சீனாவோட பொருளாதாரத்தையும் நசுக்கணும், இந்தியாவோட பொருளாதாரத்தையும் நசுக்கணும் அப்படின்னு அமெரிக்கா முயற்சி பண்ணாங்க. திடீர்னு பைடன் போயிட்டு ட்ரம்ப் வந்துட்டாரு. ட்ரம்ப்பும் அதையே தான் செய்கிறார். சோ அமெரிக்கா என்பது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய அதிபர்கள் வந்து ஒரு டம்மி அதிபர் மாதிரி தான். ஆனா அமெரிக்காவுக்குன்னு சில கொள்கைகள் இருக்கு. அந்த கொள்கையை மீறி எந்த அதிபருமே செய்ய மாட்டாங்க. அந்த அமெரிக்காவினுடைய கொள்கை என்ன அப்படின்னா பிரித்தாளும் கொள்கை. ட்ரம்ப் வந்தாலும் இதையத்தான் செய்வாரு, பைடன் வந்தாலும் இதைத்தான் செய்வாரு, ஒபாமா இருந்தாலும் இதைத்தான் செய்வாரு. சோ அங்க வந்து ஒரு சிஸ்டம் கட்டமைச்சு வச்சிருக்காங்க. அந்த சிஸ்டத்தை மீறி எந்த அதிபரும் எதுவும் செய்ய மாட்டாங்க. அந்த சிஸ்டம் என்ன அப்படின்னா, அமெரிக்கா தான் உலகத்துல நம்பர் 1. அமெரிக்கா உலகத்துல நம்பர் 1 இருக்கணும் அப்படின்னா என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். எந்த ரெண்டு நாட்டுக்கு நடுவுல சண்டையை மூட்டி விடலாம், யாரை வேணாலும் கொல்லலாம், யாரை வேணாலும் அழிக்கலாம்.
எந்த நாட்டுக்குள்ள பூந்து நாச வேலை பண்ணலாம், என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்பதுதான் அமெரிக்காவினுடைய அந்த சிஸ்டம். அந்த சிஸ்டம் என்ன அப்படின்னா, உலகத்துல பல நாடுகளுக்கு நடுவுல போரை உருவாக்கி அதன் மூலமா ஆயுதத்தை வித்து நம்ம நாட்டு பொருளாதாரத்தை மேல கொண்டு வந்துடணும். அந்த நேரத்துல அதிகமா டாலர் அச்சடிச்சு அவங்க நாட்டுல கொண்டு போய் கொடுத்து டாலர் மூலமாக டிரான்சாக்சனை அதிகப்படுத்தணும், டாலர் மூலமாக உலகத்தை கட்டுப்படுத்தணும். சோ இந்த பிரித்தாளும் கொள்கையை அமெரிக்கா ஒரு சிஸ்டமாவே வச்சிருக்காங்க அவங்க நாட்டுல. அமெரிக்காவில் நாளைக்கு எந்த அதிபர் வந்தாலும், இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒருவர் அமெரிக்க அதிபராக மாறினாலும் அந்த சிஸ்டத்தை மீறி அவரால் எதுவும் பண்ண முடியாது. கமலா ஹாரிஸ் வந்து துணை அதிபராக இருந்தாங்க. அவங்க வந்தாலுமே நாளைக்கு அவங்களே இந்த அமெரிக்காவினுடைய அதிபராக வந்தாலும் அமெரிக்காவினுடைய அந்த சிஸ்டத்தை தாண்டி அவங்களால எதுவும் பண்ண முடியாது. அது ஒரு சிஸ்டம் வந்து பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் ராணுவம் இருக்கும், பென்டகன், அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பாதுகாப்புத்துறை இருக்கும், அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதிபர் வருவாங்க போவாங்க, 4 வருஷம் இருப்பாங்க, அடுத்து வேற அதிபர் வருவாங்க, அது அடுத்து 4 வருஷம் கழிச்சு இன்னொரு அதிபர் வருவாங்க. ஆனா அந்த சிஸ்டம் என்பது மாறாது. சோ அங்க வந்து அமெரிக்கா என்பது ஒரு தலைவனை நம்பி இல்லை. அமெரிக்கா என்பது ஒரு தலைவரை நம்பி கிடையாது. அமெரிக்கா என்பது அந்த நாட்டினுடைய சட்டம், அந்த பெடரல் கவர்மெண்ட்டுக்குன்னு சில ரூல்ஸ் இருக்கு, அதை நம்பிதான் இருக்கு. அவங்க வந்து ஒரு ரூல்ஸை உருவாக்கி வச்சுட்டு போயிருக்காங்க, அதை நம்பிதான் அமெரிக்கா இயங்கி கொண்டிருக்கிறது. அதனாலதான் அமெரிக்காவை வீழ்த்த முடியல. இப்ப Russia லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு வலுவான தலைவர் புட்டின் இருக்காரு, china ல ஜி ஜின்பிங் இருக்காரு, இப்ப India ல மோடி இருக்காரு, ஈரான்ல ஒரு தலைவர் இருக்காரு. சோ தலைவர் எவ்வழியோ மக்கள் அவ்வழி அப்படிங்கிற மாதிரி தான் பல நாடுகள் இருக்கு. ஆனா அமெரிக்கா மட்டும் அவனுக்குன்னு ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி வச்சுக்கிட்டு அந்த சிஸ்டத்துல என்ன இருக்கோ அதை மட்டும்தான் அதிபர் செய்யணும், இதுதான் அதிபரோட வேலை அப்படின்னு அதிபர்கிட்டயே சொல்லிடுவான். சொல்றது யாருன்னா அதிகாரிகள். சோ அதை மீறி அமெரிக்க அதிபரால எதுவுமே செய்ய முடியாது. அதனாலதான் எந்த அதிபர் வந்தாலுமே இந்த பிரித்தாளும் கொள்கையை தொடர்ந்து செய்யறாங்க. இந்தியாவுக்கு எதிராகவே அமெரிக்கா இருக்கிறது. சோ அமெரிக்காவோட சிஸ்டமே பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு எதிராகத்தான் இருக்கு. அமெரிக்காவுல அதிக இந்தியர்கள் குடியேறி இருக்காங்க. அமெரிக்காவுல பல தொழில் நிறுவனங்கள் இந்தியர்கள் கையில இருக்கு. நிறைய கடைகள், வணிக நிறுவனங்கள் இந்தியர்கள் கையில இருக்கு. சிறு வணிகம், குறு வணிகம், பெரிய வணிகம் எல்லாமே வந்து இந்தியர்கள் கையில இருக்கிறது. சோ இந்தியர்கள் அமெரிக்காவுல பெரும் பணக்காரர்களாக இருக்கிறார்கள். எங்க பார்த்தாலும் இந்தியர்களோட தலை தெரியுது. அப்ப இந்தியர்கள் அமெரிக்காவுல இருக்கக்கூடாது, இவங்களை அடிச்சு விரட்டணும். அப்ப என்ன பண்ணணும்? இந்தியாவிலிருந்து இந்தியர்களுக்காக நிறைய பொருட்கள் அங்க போகும். இப்ப நம்ம ஊருக்காரங்க இருக்காங்க, நம்ம இந்தியர்கள் வந்து அமெரிக்காவில செட்டில் ஆயிட்டாங்கன்னா அவன் வந்து அமெரிக்காவோட சாப்பாடை அவனால சாப்பிட முடியாது. பீஸா பர்கரே எவ்வளவு நாள் நம்மால் திம்பான்? நம்மளுக்கு வந்து ரைஸ் வேணும், நம்மளுக்கு வந்து பிரியாணி வேணும், நமக்கு வந்து ஊறுகாய் வேணும், நமக்கு வந்து சாம்பார் வேணும், சப்பாத்தி வேணும், நமக்கு வகை வகையா காய்கறிகள் வேணும். இப்படி வகை வகையா சமைச்சு சாப்பிட்ட இந்தியர்கள் அங்க போயிட்டு வெறும் பண்ணையும் கேக்கையும் தின்னுட்டு இருப்பாங்களா?
அப்போ அவங்களுக்கு நம்ம நாட்டோட உணவுப் பொருட்கள் வேணும். அப்ப என்ன பண்ணணும்னா நம்ம நாட்டோட உணவுப் பொருட்கள் மிளகுல இருந்து பல மளிகை பொருட்கள், அரிசியில இருந்து எல்லாமே, கோதுமையில இருந்து எல்லாமே இந்தியாவில இருந்து தான் போகும். அப்ப இந்தியாவிலிருந்து செல்லக்கூடிய அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகக்கூடிய பொருட்கள்ல 90% பொருட்கள் என்பது அமெரிக்கா வாழ் இந்தியர்களின் பயன்பாட்டிற்காக செல்கிறது. அப்ப அந்த பொருள் மேலலாம் அதிக வரி போடும், 50% எக்ஸ்ட்ரா போடும். இப்ப 100 ரூபாய்க்கு ஒரு, இப்ப மன்னிக்கணும், ஒரு $10க்கு ஒரு பை அரிசி வாங்குறாங்கன்னு வைங்க நம்ம இந்தியர்கள் அமெரிக்காவுல. இனிமே $15க்கு வாங்கணும். அப்போ 50% வந்து டாக்ஸ் போட்டாரு ட்ரம்ப். அப்போ அமெரிக்க வாழ் இந்தியர்களை அமெரிக்காவை விட்டு வெளியே துரத்தணும் அப்படிங்கறதுனாலதான் இந்திய பொருட்களுக்கு ட்ரம்ப் அவர்கள் அதிக வரி போடுறாரு. அப்போ அமெரிக்க வாழ் இந்தியர்கள் சாப்பிடணும் அப்படின்னாலே, நம்ம நாட்டு சாப்பாடை சாப்பிடணும் அப்படின்னாலே 50% பணம் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். ஏன்னா நம்ம நாட்டு உணவை அங்க அமெரிக்காவில சமைக்கணும்னா அவங்களுக்கு தேவையான மளிகை பொருட்கள் அனைத்துமே இந்தியாவில இருந்து தான் வருது. ஸோ இந்தியாவில இருந்து வாங்கி அங்க இருக்கக்கூடிய நம்ம ஆளுங்க நிறைய ஹோட்டல் வச்சிருக்காங்க, ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாமே. அங்க போய் சாப்பிடணும்னா கூட அங்கேயும் விலை ஏறும். அப்ப இந்தியர்கள் அமெரிக்காவுல வாழ்வதற்கு ஒரு ஏற்ற சூழ்நிலை அங்க இல்ல. சோ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்தியர்களை உங்க நாட்டுக்கே போங்கடா அப்படின்னு துரத்தி விடுறதுக்காகத்தான் ட்ரம்ப் அவர்கள் இந்த மாதிரி பண்றாரு. நாளைக்கு 100% வரி கொண்டு வந்தாரு, இல்ல 500% வரி எல்லாம் கொண்டு வந்தாரு அப்படின்னா அமெரிக்காவுல இந்தியர்களால சர்வைவல் பண்ண முடியாது. ஒண்ணு அவங்க நாட்டு உணவை சாப்பிட்டு அவங்க ஆட்களாகவே மாறணும். அது வந்து நம்ம ஆட்களால முடியவே முடியாது. வெறும் கேக்கையும் பண்ணையெல்லாம் தின்னுட்டு நம்ம ஆளுங்க வாழ மாட்டாங்க. சோ அமெரிக்க வாழ் இந்தியர்களை வெளியே அனுப்பணும், அதுதான் வந்து ட்ரம்ப் அவர்களோட முதல் நோக்கமா இருக்குது. அந்த நோக்கத்திற்காகத்தான் இவ்வளவு விஷயத்தையும் பண்றாரு. இதுவும் ஒண்ணு அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா நிறைய காரணங்களை நாம சொல்லிட்டோம். இந்தியாவுக்கு எதிராக ஏன் ட்ரம்ப் வரி போடுறாருன்னு பல காரணங்கள் சொல்லிட்டோம். அத்தனை காரணங்களும் உண்மைதான். இப்ப சொன்னதும் உண்மைதான். ஸோ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதனால India தன்னை காப்பாத்தி கொள்ளணும் அப்படின்னா என்ன செய்யணும்னா, India, china, Russia மூன்று நாடுகளும் ஒன்று சேர வேண்டும். இந்த மூன்று நாடுகளும் ஒன்று சேர்ந்தாதான் இந்த மூன்று நாடுகளுக்குமே நல்லது. ஏன்னா Russia வோட மிகப்பெரிய கஸ்டமர்ஸ் அப்படின்னா ரெண்டே நாடு தான். ஒன்னு china, Russia, இன்னொன்னு India. இந்த ரெண்டு கஸ்டமரையும் இழப்பதற்கு Russia தயாரா இல்ல. அப்போ இந்த ரெண்டு நாடுகளுக்கு எதிராக அமெரிக்கா ஏதாவது போர் தொடுத்தாலோ அல்லது பாகிஸ்தானை தூண்டிவிட்டு போர் செய்தாலோ Russia தங்களுடைய அதிநவீன ஆயுதங்களை பயன்படுத்தும். யாருக்கு எதிராக? பாகிஸ்தானுக்கு எதிராகவும் அமெரிக்காவுக்கு எதிராகவும். ஏன்னா இப்ப India, china, Russia மூன்று நாடுகளும் மூன்று நாட்டு தலைவர்களும் ஒன்று சேர்ந்து ஒன்னு சேர்ந்துட்டாங்க, அவங்க பேச்சுவார்த்தை நடத்தி ஒன்னு சேர்ந்துட்டாங்கன்னா பாகிஸ்தானுக்கு எதிராக சீனாவே திரும்பும், Russia வும் திரும்பும். அப்ப India மேல யாராவது கை வச்சா Russia வும் சீனாவும் ஒன்று சேர்ந்து அடிப்போம் அப்படிங்கிற அறிவிப்பும் கூடிய சீக்கிரம் வரும். அதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதை ட்ரம்ப் அவர்கள் விரும்பவில்லை. சோ என்ன நடக்குதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த பதிவுத்துடன் முடிவடைகிறது. நன்றி, வணக்கம்.